பகவத்கீதை முதல் அத்தியாயம் படிப்பதினால் என்ன நன்மைகள் என்றால், ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து அடுத்த பிறவியில் நற்குணங்களோடு நற்பண்புகளோடு உயர்ந்த குலத்தில் பிறப்பான் என்பதை குறிக்கிறது. பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயத்தின் மகிமைகளை உணர்த்தும் கதைகள். பகவான் விஷ்ணு மகாலட்சுமியிடம், எனது அன்பு மகாலட்சுமியே, இதுவரை நான் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தின் சிறப்புகளை பற்றி கூறினேன். இப்பொழுது நான் இரண்டாம் அத்தியாயத்தின் சிறப்புகளை பற்றி வர்ணிக்கப் போகிறேன். இதையும் நீ கவனமாக கேட்பாயாக என்று கூறுகிறார். தென்னிந்தியாவில் உள்ள பந்தர்பூர் என்னும் இடத்தில் தேவஷ்யாமா என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் அனைத்து விதமான யாகங்களை செய்யக்கூடியவராகவும் தனது இல்லத்திற்கு வரும் விருந்தினர்களை நன்கு உபசரிக்க தெரிந்தவராகவும் இருந்தார். இதனால் அனைத்து தேவர்களையும் திருப்திப்படுத்தவும் செய்தார். ஆனாலும் தன் மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் இருந்தார். அவருக்கு தன் ஆன்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையே உள்ள உறவின் ஞானத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உண்டு. இதனால் சில யோகிகளையும் ஞானிகளையும் தனது இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களை நன்கு உபசரித்து அதன்பின் பரம்பொருளின் ஞானத்தை பற்றி கேட்டு அறிந்து கொள்வார். இப்படி அவரது வாழ்நாளில் பாதியை கழித்தார். ஒரு நாள் அவர் வெளியே சென்றபோது ஒரு யோகியை சந்திக்க நேர்ந்தது. அவர் தனது பார்வையை மூக்கின் நுனியில் வைத்து தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த யோகியை பார்த்தவுடன் தேவசியாமா மனதில் அவர் எந்த ஒரு பௌதிக ஆசைகளும் இல்லாதவராகவும் மன நிறைவு பெற்றவராகவும் தோன்றினார். உடனே தேவசியாமா முழு மனதுடன் மரியாதையாக அவர் காலில் விழுந்து வணங்கி முழு மன நிறைவை எவ்வாறு அடைவது என்று யோகியிடம் கேட்கிறார். முழு முதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை பெற்றிருந்த யோகி, நீ உடனே சௌபூர் என்னும் கிராமத்திற்கு செல். அங்கு மித்ரவான் என்னும் ஆடு மேய்க்கும் நபரை சந்தித்து கடவுளை உணர்வதற்கான ஞானத்தை பெற்று வருமாறு கூறுகிறார். யோகியை வணங்கிவிட்டு தேவசியாமா சௌபூர் செல்கிறார். அங்கே வடக்கு பகுதியில் இருக்கும் காட்டில் மித்ரவான் வசிப்பதாக தெரிந்து கொண்டு அங்கே சென்றார். அந்த காட்டில் அவர் கண்ட காட்சி அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது அவருக்கு. காட்டின் நடுவில் சிறிய ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கும் பாறையில் அழகாக அமைதியாக அமர்ந்திருக்கிறார் மித்ரவான். அப்போது எல்லா திசையிலிருந்தும் காடு முழுவதும் நறுமணமுடைய தென்றல் காற்று வீசிக் கொண்டிருந்தது. எந்த விதமான பயமுமின்றி சில ஆடுகள் அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்தன. சில ஆடுகள் எந்த விதமான பயமுமின்றி மற்ற விலங்குகளுடன் அமர்ந்து பயமில்லாமல் இருந்தது. இந்த ஆச்சரியத்தை கண்ட தேவசியாமா மன அமைதியோடு மித்ரவான் அருகில் சென்று அமர்கிறார். மித்ரவானிடம் தேவசியாமா கிருஷ்ண பக்தியை எவ்வாறு அடைய முடியும் என்று ஆர்வத்தோடு கேட்கிறார்.
இந்த கேள்வியை கேட்டதும் மித்ரவான் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு, தேவசியாமரே, நான் ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன். அப்போது அந்த நேரம் ஒரு புலி எங்களை தாக்க வந்தது. நானும் எனது ஆடுகளும் ஓடி ஒளிந்து கொண்டோம். இருந்தாலும் ஒரு ஆட்டை பிடித்து இழுத்து கொண்டு இந்த கரைக்கு வந்தது அந்த புலி. ஆனால் அந்த புலி அந்த ஆட்டை சாப்பிடாமல் அப்படியே அமைதியாக இருந்தது. அதை பார்த்த எனது ஆடு, நான் தான் பசியார உனக்கு கிடைத்து விட்டேனே, என்னை சாப்பிடாமல் ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த புலி, ஆடே, உன்னை சாப்பிடுவதற்காக நான் கோபம், தாகம், பசியோடு இருந்தேன். ஆனால் இந்த கரைக்கு வந்ததும் எனது பசி அடங்கிவிட்டது என்றது புலி. ஆமாம், நானும் பயமின்றி இருக்கிறேன். மரணத்தின் விளிம்பில் இருந்து கூட நான் அமைதியாக இருக்கிறேன். இதற்கென்ன காரணம் என்று புலியிடம் மறுபடி கேட்கிறது ஆடு. எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியவில்லை, வா உன் முதலாளியிடம் கேட்போம் என்று புலியும் ஆடும் என்னை நோக்கி வந்தார்கள். என்னிடம் கேட்டார்கள். ஆனால் எனக்கும் இதற்கு பதில் தெரியவில்லை. அப்போது ஆற்றங்கரையின் மரத்தின் மேலே ஒரு குரங்கு இருந்தது. அதனிடம் கேட்போம் என்று நாங்கள் மூவரும் சென்றோம். அந்த குரங்கிடமும் கேட்டோம். அதற்கு அந்த குரங்கு, சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள், இது ஒரு புராணமான கதை. பகவான் பலராமர் ஆற்றங்கரை ஓரத்திலுள்ள கோவிலில் சிவனை பிரதிஷ்டை செய்தார். அப்போது நற்காரியங்கள் செய்யும் சுகமா என்றொரு சாது இருந்தார். இந்த காட்டில் இருந்து பூக்களையும் இந்த ஆற்றிலிருந்து நீரையும் எடுத்து வந்து அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்து வணங்கினார். இதேபோல் இறைவனுக்கு அந்த சாது தொண்டு செய்து தனது காலத்தை கழித்து வருகிறார். அப்போது ஒரு நாள் அங்கே ஒரு முனிவர் வருகிறார். அந்த முனிவருக்கு சுகமா காய் கனிகள் நீரும் கொடுத்து உபசரிக்கிறார். அதன் பிறகு முனிவரிடம், அறிவில் சிறந்தவரே, நான் கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை தெரிந்து கொள்வதற்காகவே இங்கே வசித்து சில புண்ணிய காரியங்களை செய்து வருகிறேன். அதன் பலனாகவே உங்களை தரிசிக்க முடிந்தது என்றார். மிகவும் பணிவாக சுகமா தன்னிடம் கூறியதை கேட்ட முனிவர் அவர் மீது இரக்கம் கொண்டு அந்த பாறையில் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2ஆம் அத்தியாயத்தை எழுதினார். அதன் பிறகு சுகமாவை அழைத்து இந்த அத்தியாயத்தை முழுவதுமாக நீ தினமும் படிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதை தினமும் படித்தால் நீ உனது லட்சியத்தை விரைவில் அடைவாய் என்று கூறி உடனே அவரும் மறைந்தார். முனிவர் கூறியபடி அந்த ஸ்லோகத்தை தினமும் சுகமா படித்து வந்தார். வெகு விரைவில் கிருஷ்ணரை பற்றிய முழு ஞானத்தையும் அறிந்தார். அதோடு அவருக்கு பசி தாகம் ஏற்படாமல் போனது. இந்த காரணத்தினால் இங்கு வருவோருக்கு பசி தாகம் கோபம் ஏற்படுவதில்லை, மிகவும் அமைதி அடைந்து விடுவார்கள். இவ்வாறு எங்களிடம் குரங்கு கூறியது. நாங்கள் மூவரும் அந்த ஆலயத்திற்கு சென்றோம். அங்கு எழுதியிருக்கும் 2ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்லோகத்தை படித்தோம். தினமும் படிக்கிறோம். இதனால் கிருஷ்ண பக்தியை முழுமையாக எங்களால் அடைய முடிந்தது என்று கூறிய மித்ரவான், தேவசியாமரே, ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்லோகத்தை தினமும் நீங்கள் படித்து வாருங்கள், கிருஷ்ணரை பற்றிய முழு ஞானத்தை அடைந்து விடுவீர்கள் என்றார் மித்ரவான். மித்ரவானிடமிருந்து விடைபெற்று பந்தர்பூர் வருகிறார் தேவசியாமா. அவர் தினமும் அன்றிலிருந்து பகவத்கீதையின் 2ஆம் அத்தியாயத்திற்கான ஸ்லோகத்தை தினம் படித்து வருகிறார். அங்கு வருவோர் அனைவருக்கும் படித்து காட்டுகிறார். தேவசியாமாவும் விரைவில் கிருஷ்ணரின் பாத கமலத்தை அடைந்தார்.
இவ்வாறு ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயத்திற்கான சிறப்புகளை பற்றி மகாலட்சுமியிடம் மகாவிஷ்ணு கூறுகிறார். சில பேர் வீட்டில் நிம்மதி இருக்காது, அமைதி இருக்காது, சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். சில பேர் பசியால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் முகத்தை பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு கோபமாக எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் போகணும்னா ஸ்ரீமத் பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயத்தின் ஸ்லோகத்தை தினமும் படிக்க வேண்டும். இல்லை என்றால் சிடி மூலமும் கேட்கலாம்.